எங்க அண்ணன் உயிரை காப்பாத்துனதுக்கு நீ நல்லா இருக்கணும்.
சங்கர், நீ இந்த வீட்லயே சும்மா இருந்தா போதும், நீ ஒரு வேலையும் செய்ய வேண்டாம்.
ஐயா, நான் ஒரு பாட்டாளி, சோம்பேறித்தனமா இருக்க முடியாது. இங்கேயே யானை பாகனா வேலை பார்க்கறேன்.
சரி, உனக்கு இந்த எஸ்டேட்ல பூர்ண சுதந்திரம் கொடுத்துருக்கேன். உனக்கு இஷ்டப்பட்ட வேலைகளை செய்யலாம்.
நன்றி.
மூணு பேரையும் சாப்பிட்டு நல்லா தூங்க சொல்லுங்க. ஏன்னா ஏற்கனவே இருபது பேர் அந்த வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க ஐயா.
டேய், சும்மா இருடா கோமாளி. தம்பி, இவன் பேர் கந்தன், கொஞ்சம் வேடிக்கையா பேசுவான்.
ஆ, எப்போ வேடிக்கை தான் பேசிட்டே இருப்பேன்.
பார்த்தாலே தெரியுதே.
எனக்கு பார்த்தாலே தெரியுதுங்க.
ஆமா, உன் முகத்தை பார்த்த உடனே தெரியுது நீ போக்கிரி பையனு. டேய், அவருக்கு நம்ம எஸ்டேட் எல்லாம் சுத்தி காட்டிட்டு வாடா.
இவரு யாருங்க?
நான் சொல்றேன் வா தம்பி.
டேய் டேய், அன்னைக்கு நம்ம எஜமான காப்பாத்துல சங்கர் அவர் தான்டா இப்ப யானை பானை வரவா? அந்த வேலைக்கு தகுந்த ஆளு அவர் தான். ஆமா ஆமா, இதே அவரே வந்துட்டாரு.
வணக்கங்க. சாப்பிட்டீங்களா?
இல்லைங்க,
சாப்பிடாம என்ன என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? போய் சாப்பிடுங்க. அந்த வேலை கவனிங்கப்பா. அவன் ஏனே எஜமான் உன் இஷ்டப்படி எந்த வேலை வேணாலும் பாருன்னு சொன்னாரு. நீ என்ன வேலை பார்க்க போற?
நான் தான் யானை ஏறுதுன்னு முடிவு பண்ணிட்டேனேப்பா. ஏன் சிரிக்கிற?
சிரிக்காம என்ன சொல்ற நீ? உன் நிலையில இன்னொருத்தனா இருந்தான்னா இந்த எஸ்டேட்ல மேனேஜர் வேலை பாக்குறேன்னு சொல்லுவான். இல்ல எஜமானையே ஓய்வு எடுக்க சொல்லிட்டு எல்லாத்தையும் நான் கவனிச்சுக்கிறேன்னு இவன் கவனிச்சிருவான். எல்லாத்தையும் கவனிச்சிருவான். நீ எதுக்கு சிரிக்கிறப்பா?
உன்னை பார்த்து சிரிக்காம நான் என்ன செய்யறது?
என் மூஞ்சி சிரிக்கிற மாதிரியா இருக்கு?
அதுல நமக்கு தெரியாத வேலையோ அல்லது நம்ம தகுதிக்கு மீறின வேலையோ செய்கிறது குருவி தலையிலே பனங்காய் வைக்கிற மாதிரி ஆபத்து. சில நேரத்துல அவமானம் கூட அடைய வேண்டியதா வந்தது.
அல்ல, ஆயிரத்துல இல்ல, லட்சத்துல இல்ல, இல்ல கோடியிலேயே உன்ன மாதிரி ஒரு மனுஷனை நான் பாக்கல.
கந்தா, என்கிட்ட கெட்ட குணங்கள் இருந்தா நேரடியா சொல்லு, நல்ல குணங்கள் இருந்தா புகழாத. ஏன்னா புகழ்ச்சி மனுஷனை கெடுத்ததுன்னு நான் பயப்படுறேன்.
ஆஹா, என்ன குணம், என்ன மனசு.
இப்போதானே சொன்ன புகழ்ச்சி வேண்டாம்.
அதான் அந்த மாதிரி.
கந்தா கந்தா ஆரம்பிச்சிட்டியா?
சரி சரி சரி, என்னென்ன பண்ண சொல்றேன்? ஆமா, போட்டா தானே இந்த உலகத்துல வாழலாம். ஐயோ, நீ எங்க எனக்கு, நீ வா போலாம்.
தொடாதே.
யாரா நீ?
நான் யாரா இருந்தா என்ன, மிருகங்களை சுடக்கூடாதுன்னு எழுதிருக்கே, படிக்கல?
அண்ணே, கோட்டு சூட்டு போட்டவெல்லாம் படிச்சவன் இல்ல, உடைய கண்டு மயங்காத.
இடியட், நான்சென்ஸ்.
என்ன சொன்ன?
என்னடா முறைக்கிற?
இரு இரு, ஒண்ணு இல்லண்ணே. இப்ப படிக்காதவன் சொல்லிவிட்டோம், அவரை கோவம் வந்துருச்சு. இப்ப அவர் சொன்ன வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு கேளு. தெரியாது தெரியாது.
டேய்
நாட்டுல ரொம்ப பேர் இப்படி இருக்கான்.
டேய்,
ஒதுக்க ஒதுக்க.
இதை வச்சு தான் நம்ம வீட்டு பொம்பளைங்களா தலையில சிக்கெடுக்கானு நீ என்ன பயமுறுத்துறானே. அண்ணா, நான் சொல்றேன் கேன்னு, மிருகங்களுடைய மாமிசத்தை சாப்பிட்டு தான் பலம் வரும்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு. என்ன, யானைக்கு எவ்வளவு பலம் இருக்குது, அது மாம்சமா சாப்பிடுது.
ஏண்டா டேய் பொடிப்பையா, வேதாந்தமா பேசுற?
இல்லன்னு வினயமா பேசுறேன், வினயமா. நீங்களும் கிட்டத்தட்ட யானை மாதிரி தான் இருக்கீங்க. நீங்க எதுக்காக மாம்சம் சாப்பிடுறீங்க?
டேய் டேய் சுண்டலி பசங்களா, மரியாதையா போறீங்களா அல்லது மானச்சுத்த மரம் உங்களை சொல்லட்டுமா?
இப்ப என்ன செய்யறது? என்ன செய்யறது?
டேய் ஏண்டா யானை இருக்கிற எண்ணத்திலேயே இவ்வளவு தைரியம் பேசுறீங்க? ராஸ்கல், பொசுக்கி போடுவேன், கவனிச்சுக்கிறவங்கள.
சந்தா, சீக்கிரமா வீட்டுக்கு போய்மா.
இருமா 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 இருமா, நீ கொண்டு போன, நீ கொண்டு போ, நீ கொண்டு கொண்டு போ, பச்சை மருந்து குடிக்கிட்டு நீ போ, நீ போ.
யாரது? மேகநாதனா?
வணக்கங்க.
மாப்பா, ரொம்ப நாளாச்சு உன்னை பார்த்து. என்ன ஆளே மாறி போயிட்டியே, நட கூட ரொம்ப ஸ்டைலா இருக்கு.
ஒண்ணு இல்லைங்க, மலங்காட்டுல வந்துட்டு இருந்தேன், சும்மா லைட்டா அடிபட்டது, வலி ஒண்ணு இல்லை, சும்மா லைட்டா.
ஆ, அப்படியா? அடிபட்டுட்டுதான். மரங்காட்டுல எல்லாம் பார்த்து வரக்கூடாதாப்பா? இன்னும் அந்த பழைய முரட்டு புத்தி போகலையே.
வணக்கம்மா.
அடடே, நீயா? வா தம்பி. உங்க தகப்பனார் இருந்தப்புறம் இந்த பக்கமே வரக்கூடாதுன்னு இருந்துட்டியா?
அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, வேலை அதிகம்.
என்னப்பா வேலை அதிகம்? நீ கூட வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டியா? எங்க வேலை செய்யற?
ஆஹ் சொல்றப்பல ஒண்ணும் இல்ல, அப்பப்ப இடத்துக்கு தக்கவாறு வேலையை சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா தற்சமயம் சுதந்திரமா தான் இருக்கேன்.
இதுக்காகப்பா அங்க இங்க வேலை செய்துக்கிட்டு இருக்கணும். நம்ம எஸ்டேட்லயே பிசினஸ் சம்பந்தமா வேலைகள்லாம் கவனிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லையேப்பா. இங்க இருந்து கவனிச்சுக்கேன். ஏன் அடிக்கிற?
ஒண்ணும் இல்ல, நீங்க சொல்றது உண்மைதான். உங்க எஸ்டேட் உற்பத்தி பெருக்கையும் செல்வ வளத்தையும் பார்க்கும் போது நானும் இங்கிருந்தா லாபமா தான் இருக்கும். ஆ சரி, நீங்க இவ்வளவு தூரம் பிரியப்பட்டு சொல்லும் போது நான் அதை மறுக்கிறது அவ்வளவு நல்லா இல்ல. இருக்கங்க.
அச்சோ, இது யார் செய்த கொடுமை?
இதோ பெரிய மனுஷன்.
ஏண்டா அயோக்கிய பையன், நீ இங்கேயுமா வந்துட்ட? நான் அந்த இடத்துல சும்மா விட்டு தப்பா போச்சுடா.
இல்ல, சட்டத்தை மீறி மான சுட்டதுக்கு உங்களை நான் சும்மா விட்டேனே, அது என் தவறா போச்சு.
அங்க மேகநாதன் நம்ம சிநேகிதர் மகன், நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப வேண்டிய பையன்.
யாரா இருந்தா என்ன, குற்றம் குற்றம் தான்.
மரியாதையா பேசு.
சங்கர், அப்படி பேசினது தவறுன்னு ஒரு வார்த்தை சொல்லிட.
என்னையா தவறு செஞ்சு தவறு மன்னிப்பு கேட்க வேண்டியது நானா?
பின்ன கொப்பனா கேப்பான்.
ம் சங்கர், மன்னிக்கணையா, இந்த அனாதைக்காக உங்க குடும்ப உறவை எடுத்துக்க வேண்டாம்.
ஆஹா, இவர் மகா மேதை இவரு.
Shankar, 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 Shankar.
என்னம்மா?
அவர் ரொம்பவும் நேர்மையானவர். ஆனா மேகநாதன் சீக்கிரம் நிதானத்தை எழுதணும், அதுதான் அவர் அப்படி நடந்துகிட்டார். மற்றபடி அவர் உன் மேல உசிரியே வச்சிருக்காரு.
இல்லம்மா, என்ன மன்னிச்சுக்கங்க. சங்கர். ஐயா, நீ போக வேண்டாம்.
போக மாட்டான் சங்கர், கவலைப்படாதீங்க அண்ணா. சங்கர் போக மாட்டியே, போக மாட்டியே சங்கர்.
போக மாட்டேன்னு சொல்லு சங்கர், போக மாட்டேன்னு சொல்லு. ஐயா, இந்த அனாதைக்காக நீங்க இவ்வளவு வருத்தப்படலாமா? சங்கர், நீ அனாதையா வந்தவன் தான், இருந்தாலும் என் உயிரோட கலந்து உறவாடிட்ட. இனிமே நான் உன்னை விட்டு பிரியவே முடியாது. கௌரி கூட உன்னை போல அனாதையா வந்தவதான். அப்படியா?
ஆமா சங்கர், பதினைந்து வருஷத்துக்கு முன்னே ஒரு நாள் அண்ணன் தனியா காட்டுல வந்துகிட்டு இருந்தாரு.
குழந்தைய மனைவி நீங்க தான்.
அம்மா, அம்மா, உங்க குழந்தை எங்கம்மா?
பொன்னி, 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 பொன்னி,
பொண்ணு ஏமா அழற? என்னம்மா சொல்லு. என்னம்மா உங்க அப்பா அம்மாவை காணுமா? அம்மா என்னோட வா, உன்னை கொண்டு போய் உங்க அப்பா அம்மா கிட்டே ஒப்படைச்சிடுறேன். வாமா வா.
பொன்னி, பொன்னி. ஐயா, என் குழந்தைய காணலையே. என் குழந்தைக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டு இருந்தா நான் என்னையா செய்வேன்?
அப்படியெல்லாம் ஒண்ணு ஏற்படாதுமா, தேடி பார்ப்போம் வாங்க.
அன்னையில இருந்து என்னையும் சொந்த தங்க மாதிரி ஆதரிச்சு என் மகளையும் தேடிக்கிட்டு இருக்காரு. இப்போ என் செல்வம் எப்படி இருக்காரோ?